பூலோகம் போற்றும் பூண்டி மாதா பேராலய ஆண்டு பெருவிழா தேர்பவனி மே 14-ஆம் தேதி இரவு நடைபெறுகிறது. அனைவரும் வருக, மாதாவின் அருளாசி பெறுக.
ஆபரேஷன் சிந்தூர்ல பங்காற்றிய நமது படைகள், அதில் நம்ம பங்காற்றிய நமது மிசைல்ஸ், சாதனங்கள், இது பற்றிய விளக்கங்களும் காட்சிகளும் வெளிவந்திருக்கின்றன. அவற்றை பார்க்கலாம்.
Long range rocket, the pieces of which you can now see on the screen. We have talked about the loiter munitions and the unmanned sea. We have targeted the length and breadth of that. This is the strike on the Noor Khan Air Base. And you can see the effect. I'm sure most of you. This is the aftermath of our strike at Rahim Yar Khan Air Base. You can see the massive crater that it has left on its runway. And you can see the pinpoint accuracy of our weapons.
हमारी मिलिट्री के साथ साथ मासूम सिविलियंस जो कि अपना पहले से ही कर ली थी। हमारी इन्वेंट्री में शामिल काउंटर मैंड एरियल सिस्टम्स एक अनोखा मिश्रण किया गया। इसलिए आपने देखा कि जब जब पाकिस्तान एयरफोर्स ने हमारे एयरफील्ड्स और लॉजिस्टिक इंस्टॉलेशंस में, मैं यहां पर अपनी बॉर्डर सिक्योरिटी फोर्स की भी सराहना करना चाहता हूं।
All these are conducted under the umbrella of a comprehensive and effective maintaining a
இது இந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸுடைய மையமான ஹைலைட்ஸ். இன்றைய ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் அவர்கள் வலியுறுத்தி சொன்னது எப்படி முப்படைகளும் இணைந்து ஒருங்கிணைத்து இதை செஞ்சாங்க, என்னென்ன இயந்திரங்கள் முக்கியமாக பயன்படுத்தப்பட்டன, நம்முடைய ஏர் சுப்பீரியாரிட்டி எப்படி நிறுவப்பட்டது, அதே வேளையில் பாகிஸ்தான் எப்படி பலவீனப்பட்டு நிற்கிறது என்று முக்கியமான நிறைய ஹைலைட்ஸை நம்ம கடந்த அரை மணி நேரத்துக்கு மேலாக பார்த்திருக்கின்றோம்.
பூலோகம் போற்றும் பூண்டி மாதா பேராலய ஆண்டு பெருவிழா தேர்பவனி மே 14-ஆம் தேதி இரவு நடைபெறுகிறது. அனைவரும் வருக, மாதாவின் அருளாசி பெறுக.